Good evening to all. இன்றைக்கி DICES பற்றி பார்க்க போகிறோம். டைஸ்ன்றது தமிழில் பகடைன்னு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் 6 பக்கம் இருக்கும், கியூப் மாதிரி சொல்லுங்களேன். ஸோ இதில் நம்ம நார்மலாக பார்த்தோன்னா 3 சைடு தான் தெரியும், 3 சைடு மறைஞ்சிருக்கும். ஸோ இதை வச்சு எதுக்கு எது ஆப்போசிட் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இதை பிரிச்சுட்டு டாப்பில் எது இருந்தால் பாட்டமில் எது இருக்கும் அப்படின்னு கொஷின் கேட்டிருப்பாங்க. ஸோ நம்ம கொஷின்ஸ் போகலாம். ஸோ பேசிக்கலாக டைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் ரூல்ஸ், ஒரு 3 ரூல் இருக்குது. அது தெரிஞ்சிட்டிங்கன்னா சம் சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ரூல் என்னென்னா, இப்போது இந்த இடத்த இந்த DICES எடுத்துங்க. இதில் ஏ டாப்பில் இருக்குது, பி சைடில் இருக்குது, எஃப் ஃப்ரண்ட்டில் இருக்குது. இங்கேயும் ஏ டாப்லேயே இருக்குது, இ சைடில் இருக்குது, சி ஃப்ரண்ட்டில் இருக்குது. இப்போ ஒரு எலமெண்ட் ஏ என்ற எலமெண்ட் ஒரே பொசிஷனில் இருக்குது, டாப்லேயே இருக்குது அப்படின்னா அது கரஸ்பாண்டிங் இருக்குது பாருங்கள். இந்த பிஇ ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பிக்கு ஆப்போசிட்டாக இ இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பாக்ஸை பார்க்குறோம். இப்போது இதுதான் பாக்ஸ்னு எடுத்துங்களேன். உங்கள் வியூவில் இந்த பாயிண்ட் தெரியும், இந்த பாயிண்ட் தெரியும். பின்னாடி இருக்கிற பாக்ஸ் இது தெரிய வாய்ப்பில்லை, இந்த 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 சைடு தெரிய வாய்ப்பில்லை. ஸோ அதை திருப்பினீங்கன்னா உங்களுக்கு அந்த இப்போது ஃப்ரண்ட்டில் பார்க்குறீங்க, இதே பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சி இருக்கிற மாதிரியும் இந்த சைடு இ இருக்கிற மாதிரியும் தெரியும். ஸோ அதுலேருந்து என்ன சொல்லலாம், பிக்கு ஆப்போசிட்டாக இ இருக்கும், இல்லை எஃப்க்கு ஆப்போசிட்டாக சி இருக்கும் அப்படின்றத நம்ம கன்க்ளூஷன் கொண்டு வரலாம். உங்களுக்கு கான்செப்ட் புரியலனா கூட மெமரி மாதிரி கூட வச்சுங்க. ஒரே பொசிஷனில் ஒரு எலமெண்ட் இருந்ததுன்னா அது கரஸ்பாண்டிங்காக இருக்கிறது ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ ரூல் 1 படி பிக்கு ஆப்போசிட்டாக இ இருக்கும், எஃப்க்கு ஆப்போசிட்டாக சி இருக்கும். ஓகே, ரூல் நம்பர் 2 என்னன்னா, ரெண்டு எலமெண்ட் ரிப்பீட்டேஷன் ஆகுது. ஒரே இடத்துல ரிப்பீட்டேஷன் அவசியம் இல்லை. இப்போ டிசின்னு ரெண்டு எலமெண்ட் இருக்கு, இது ரிப்பீட்டேஷன் ஆகுது, இதில் இது மட்டும் மாறுது, இ அண்ட் எஃப் மட்டும் மாறுது அப்படின்னா இக்கு ஆப்போசிட்டாக எஃப் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மற்ற எதுவும் அதுல இருந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. இதில் இப்போ இந்த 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 DICES கூட எடுத்துங்க. இதில் 1 2வும் ரிப்பீட் ஆகுது, அதே மாதிரி இதுலேயும் 1 2வும் ரிப்பீட் ஆகுது. பொசிஷன் முக்கியம் இல்லை, ஃபர்ஸ்ட் ரூலுக்கு தான் பொசிஷன் முக்கியம், ஒரே இடத்துல இருக்கணும். பட் இந்த மாதிரி ரெண்டு எலமெண்ட் ரிப்பீட் ஆகிறப்போ பொசிஷன் முக்கியம் இல்லை. அப்படி இருந்ததுன்னா இந்த ரெண்டு டைஸ்க்கு 3க்கு ஆப்போசிட் 5ன்றதை நம்ம கன்க்ளூஷன் பண்ணிக்கலாம். எந்த எலமெண்ட் எக்ஸஸாக இருக்கோ அது வந்து மீதி இருக்க எலமெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த 3க்கு இந்த 5 வந்து ஆப்போசிட். ஓகே, ஸோ இதில் என்ன கண்டுபிடிக்கலாம், இந்த ஃபர்ஸ்ட் ரூல்ல என்ன கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு இப்போ இந்த இந்த இது இந்த பக்கம் இருக்கு ஏ இருக்குன்னு வைங்களேன், இதுக்கு இது பக்கத்தில் இருக்கும், இது அட்டாச் ஆயிருக்கும். அதே மாதிரி இந்த சைடு ஒன்று அட்டாச் ஆயிருக்கும், பேக்கில் ஒன்று அட்டாச் ஆயிருக்கும். பாட்டம்ல இருக்கிறது ஏக்கு அட்டாச் ஆகே இருக்காது. ஸோ நீங்கள் என்ன தான் பார்த்தாலும் ஏ பார்க்கும்போது பாட்டம்ல இருக்க எலமெண்ட்டை பார்க்க முடியாது, பாட்டம்ல என்ன இருக்கோ பார்க்க முடியாது. ஸோ ஒரு சைடு 4 சைடு கூட அட்டாச் ஆயிருக்கும், ஒரு சைடு கூட அட்டாச் ஆகாமல் இருக்கும். அப்போது ஏக்கு பக்கத்தில் இருக்கிறது பி, இ, F, sorry C F இப்படி தான் இருக்கும். சாரி, இங்கே சி இருக்கும், இங்கே இ இருக்கும். இப்போது இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா ஏக்கு பக்கத்தில் இருக்கிறது பி சி இ எஃப். அப்போது ஏக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது என்னவா இருக்கும்னா டி. அந்த நாலுத்துலையும் வராதது தான் ஆப்போசிட்ல இருக்க முடியும். ஸோ ஆப்போசிட்ல இருக்கிறது டி அப்படின்றத ஃபர்ஸ்ட் ரூல் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னா ஒரே பொசிஷனில் இருந்ததுன்னா எது எதுக்கு எது ஆப்போசிட்னு கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி ரெண்டு பொசிஷன் இருந்ததுன்னா மீதி இருக்க ஒரு எலமெண்ட்டு இன்னொரு மீதி இருக்க எலமெண்ட்டுக்கு ஆப்போசிட்ன்றதை கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி ஒரு எலமெண்ட்டு நாலு சைடு கூட அட்டாச் ஆயிருக்கும். நம்ம நாலு சைடை கண்டுபிடிச்சிட்டுனா அதுக்கு அட்டாச் ஆகாமல் இருக்கிறது ஆப்போசிட்டாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அதுலேருந்து ஆப்போசிட்ல என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று சொல்லுவாங்க, பட் ஜென்ரலாக அந்த ரூல் பெருசாக அப்ளிகபிள் ஆகாது. எப்படின்னா கிளாக் வைஸ் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 2 இங்கே இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குன்றதை விட்டுருங்க. இங்கே வேறு ஏதாவது எலமெண்ட் இருக்குன்னா இந்த 2 இங்கே மூவ் பண்ணிட்டு, இந்த 5 இங்கே மூவ் பண்ணிட்டு, இந்த 1 இங்கே மூவ் பண்ணிட்டா கரஸ்பாண்டிங் பொசிஷன் ஃபர்ஸ்ட் ரூலுக்கு அப்ளிகபிளாக மாறிடும். அப்போ எப்படி மாறும்னா இங்கே 5னும் இங்கே 1னும் இங்கே 2னும் மாறி இருக்கும். பட் இந்த ரூலில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 3 ரூல்ஸே அப்ளை பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம். இந்த ரூல் இருக்குது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. கிளாக் வைஸில் அதை ரொட்டேட் பண்ணிக்கணும். ரொட்டேட் பண்ணிட்டா 2 வரும், அதே பொசிஷனில் இங்கேயும் 2 இருக்கும். ஸோ அது மூலமாக இங்கே 5 ஆப்போசிட் இங்கே இருக்க என்ன எலமெண்ட்டோ அது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். பட் இந்த சம்மில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஐ மீன் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. அதனால் அதை நம்ம இமேஜினேஷன் வச்சு போடுறதே பெட்டராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 3 ரூல்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, நம்ம சம்ஸ் போகலாம். ஓகே, டைஸில் இன்னொரு டைப் இருக்குது. என்னன்னா அந்த டைஸை பிரிச்சுருவாங்க, அட்டையை பிரிக்கிற மாதிரி தான். இப்போ நீங்கள் கிஃப்ட் பாக்ஸை பிரித்து பாய் மாதிரிலாம் படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ காலங்கடையில் இந்த பழைய பொருள் போகிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டையை மடித்து வச்சுருப்பாங்க, நல்லா பிரித்து மடித்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு அட்டை இருக்குது, அதாவது கியூப் தான் இது. கியூபை அட்டையாக பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், சைடை ஒரு பக்கமாகவும் இந்த சைடு ஒரு பக்கமாகவும் டாப் அப்படியே ஒரு லேயர் மாதிரி பிரிச்சுட்டு இதை அப்படி மடித்தா எது டாப்பு எது பாட்டம் வரும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது பாட்டமாகவும் இருக்கும், இது டாப்பாக இருக்கும். இப்போ இப்படி ஃபோல்ட் பண்ணும்போது இது டாப்பில் வரும், இது பாட்டம்லேயே இருக்கும், இது இந்த சைடு இப்படி இருக்கும், ரைட் சைடாக இருக்கும், இது லெஃப்ட் சைடாக இருக்கும், இது ஃப்ரண்ட்டாக இருக்கும், இது பேக்காக இருக்கும். ஸோ ஃபோல்ட் ஆகும்போது இது பாட்டம், இது டாப்பு, இது ரைட் சைடு, இது லெஃப்ட் சைடு, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் அது. இப்படி ஃபோல்ட் ஆகிறது தான் நம்ம இன்னொரு பார்ட்டாகவும் கேட்பாங்க, எப்படி ஃபோல்ட் பண்ணால் எது டாப்பில் தெரியும், எது விசிபிளாக இருக்கும் அப்படின்ட்டு. பொதுவாக ஒரு கியூபுக்கு 3 சைடு தான் நமக்கு தெரியும், 3 சைடு தெரியாது. ஒரு கியூபுக்கு 6 சைடு இருக்குது, அதில் 3 சைடு மட்டும் தான் விசிபிளாக இருக்கும், தெரியும் நமக்கு, கண்ணில் பார்க்க முடியும். 3 சைடு மறைஞ்சிருக்கும். ஸோ இதை வச்சு இந்த ஃபிகர் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதுவுமே நீங்கள் கொஸ்டின் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடணும். ஸோ நம்ம கொஸ்டின்ஸ் போகலாம்.
ஓகே, இப்போ அந்த அட்டையை பிரிக்கிறோம் அப்படின்னா எது எது டாப்ல வரும், எது பாட்டம்ல வரும், எது எது பேரா இருக்கும் அப்படின்றது பார்ப்போம். இப்போ இது பாட்டமாக இருக்குன்னு வைங்களேன், இது ஒரு பேரன் எடுத்துங்க. இதை வந்து ரெண்டுன்னு போட்டிங்கன்னா இதுவும் ரெண்டாக இருக்கும். இது ஃப்ரண்ட்டாக பேக்காக, ஃப்ரண்ட்டோ இல்லை பேக்கோ இதுவாக இருந்தாலும் இது பேக்காக இருக்கும். இது ஃப்ரண்ட்டாக இருந்தால் இது பேக்காக இருக்கும். இது லெஃப்ட் சைடாக இருந்தால் இது ரைட் சைடாக இருக்கும். இந்த அட்டையை மடிக்கும் போது அப்படி தான் மடிக்க முடியும். இப்போ இது எல்லாமே ஒரு பக்கம்னு வச்சுங்க, இது டாப்பாக இருக்கும், இது பாட்டமாக இருக்கும். ஸோ இதுக்கு ஆப்போசிட் சைடு இதுதான் வரும். ஸோ இதை வந்து நம்ம ரெண்டுன்னு எடுத்தோம்னா இதையும் ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த சைடு வரும். இதை நீங்கள் ஃபோல்ட் பண்ணீங்கன்னா அதே மாதிரி இது டாப்பு, இதுவும் டாப்பு, இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்குன்னு வச்சுங்க. ஸோ 1 1. ஸோ இந்த பேரிங் உங்களுக்கு கரெக்டாக பண்ண தெரியணும். பண்ண தெரிஞ்சால் தான் இது போடுறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கலர் நல்லா. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பேரிங் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட பொறுமையாக பாருங்கள். ஏன்னா அந்த பேரிங் தெரிஞ்சால் தான் அந்த ஃபிகர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ இதுக்கு பேரிங் எப்படின்னா 3 2 3. இப்போ இந்த 3ன்னு போடுறதுலாம் ஒரு செட்டு, இதுக்கு ஆப்போசிட் இந்த இடத்த இருக்கிறதுக்கான ஆப்போசிட் இந்த இடம், அதே மாதிரி இந்த இடத்துக்கு ஆப்போசிட் இந்த இடம். நீங்கள் இதை இமேஜின் பண்ணால் கூட உங்களுக்கு புரியும் எப்படி ஃபோல்ட் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சால் கூட, எப்படி மடிக்கலாம் அப்படின்றது தெரிஞ்சால் கூட இதை நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். அப்படி மடிக்கிறது உங்களுக்கு தெரியலன்னா ஃபிகரை மனப்பாடம் பண்ணுறதுனாலும் பண்ணிங்க. இது இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பாட்டம்னு எடுத்துங்க 1, இது லெஃப்ட் சைடுனா இது ரைட் சைடு, இது டாப், இது ஃப்ரண்ட்னா இது பேக்கு. டாப் என்ன ஆகும்னா ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். இந்த நாலு பக்கம் இந்த கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். இது எப்படின்னா இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் டாப்பு. ஸோ இப்போ இது வந்து 1 பை இதுவும் 1 தான், இதுவும் 1 தான், இதுவும் 1 தான். இது அப்படியே மூடின மாதிரி வரணும். ஸோ இதுக்கு ஆப்போசிட் வந்து இந்த நாலு சைடு சேர்ந்தது ஒரு ஆப்போசிட். அதே மாதிரி இது இந்த சைடுக்கு ஆப்போசிட் இந்த 2, இந்த 3க்கு ஆப்போசிட் இந்த 3. ஓகே, அடுத்து இந்த Top மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
Power off.
இப்போ இது 1, இது 2, இது 2, இது 3, இது 3. இந்த 1 தான் ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. எப்படி இருக்குன்னா அந்த ஃபிகரில் கிராஸாக இருந்தது, இந்த ஃபிகரில் ஸ்கொயராக இருக்குது, இப்படி இருக்குது. இந்த 1 டாப்பில் மடிக்க வேண்டியது. ஓகே, அதே மாதிரி இதுவும் அதே தான். 1னா இது 2, இது 2, இது 3, இது 3. இந்த 1 மட்டும் ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குன்னு வைங்களேன். இதில் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இது எந்த டிசைனில் வேணாலும் பிரிக்கலாம். ஸோ டாப்பை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ஆஃப் இந்த பக்கமும் ஒரு ஆஃப் இந்த பக்கமாக இருக்க மாதிரி பிரிச்சிருக்காங்க.
அடுத்து இது 1, இது 1, இது 2, இது 3, இது 3, இது 2. ஸோ இங்கே இருக்க எலமெண்ட்டுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்கிறது வரும். நீங்கள் மடிச்சிங்கன்னா அப்படி தான் தெரியும். இங்கே இருக்கிறதுக்கு இது ஆப்போசிட்டாகவும் இதுக்கு இது ஆப்போசிட்டாகவுமே வரும். ஓகே, இதெல்லாம் தான் வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரக்சர் எல்லாம் 1 2 எக்ஸஸாக வரும். பெரும்பாலும் இந்த ஸ்ட்ரக்சர்ஸில் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா கூட ஓகே தான். ஓகே, இது 3, இது 3, இது 1 1 2 2 3 1 2 3 1 2. இது அதே தான். இது டாப்பு, இது பாட்டம். சாரி, இது ஓகே டாப் பாட்டம் வச்சுக்கலாம். இது ஃப்ரண்ட்டு பேக்கு, இது சென்ட்ரு, இதுவும் சென்டராக தான் இருக்கும். அதே மாதிரி இது டாப்பு, இது பாட்டம், இது ரெண்டும் ஃப்ரண்ட் பேக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது லெஃப்ட் ரைட்டுன்னு கூட வரும். அதே டாப் பாட்டம் தான் இதுவும். டாப் பாட்டம்னு எடுத்திங்கன்னா டாப்பு டாப் பாட்டம் 1 1 2 2, இந்த நாலுமே ஒரே மாதிரி ஃபிகர் தான். இதில் என்னென்னா இந்த டாப்போட மூவ்மெண்ட் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்கும். இது டாப் அப்படியே இருக்கும், இது மட்டும் இங்கே மூவ் ஆகிட்டே வரும். மற்றபடி சைடு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரே பேர் மாதிரி தான் இருக்கும். அடுத்து இந்த ஃபிகரில் பார்த்தீங்கன்னா டாப் கொஞ்சம் மூவ் ஆகிருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் 2 1 2, இது டாப் இது பாட்டம்னு வச்சுக்கிங்கன்னா இதை ரெண்டு க்ளோஸ் பண்ணும்போது இது வந்து இந்த சைடுக்கு வந்துடும், இப்படி இந்த இடத்த வந்துடும். ஸோ இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இங்கே இருக்க எலமெண்ட் இருக்கும். அதேமாதிரி இது டாப்னா இது பாட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபிகர் பார்த்தீங்கன்னா 2, இது இப்படி மூவ்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இது 3, இது 1, இது 3, இது 2. அதே மாதிரி இந்த ஃபிகர் பார்த்தீங்கன்னா 1 2 3 1 3 2. இது பார்த்தீங்கன்னா 2 3 1 2 3, இங்கே 1. இதே ஃபிகர் தான் ஃப்ரண்ட்டில் பார்த்துருப்பீங்க. அது இந்த டைரக்ஷன் மட்டும் மாறி இருக்கும், இப்படி இருக்கும், அதாவது இப்படி இருக்கும். இந்த ஃபிகரில் வந்து இப்படி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ இதை பொறுத்த வரைக்குமே ஃபஸ்ட் ஃபிகர் மாதிரி தான் வரும். ஃபஸ்ட் ஃபிகரில் எப்படி உங்களுக்கு 3 3 1 1 2 2 இந்த ஃபிகரில் இந்த ரெண்டும் இறங்கி இருக்குது, அவ்வளோதான். ஸோ இது டாப்பு, இது பாட்டம்னு இருக்கும். இதுலேயும் இதே தான், இது டாப்பு, இது பாட்டம், இது 1னா இது 1, இது 2னா இது 2. ஸோ இதுதான் இந்த இங்கே. ஓகே, இது ஃப்ரண்ட்டில் பார்த்துருப்பீங்க. 1 1 2 3 2 3. ஸோ இது மெமரைஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை உங்களால் இமேஜின் பண்ண முடியுது. இதை அந்த அட்டையை நான் பிரிச்சுட்டு க்ளோஸ் பண்ணும்போது எது எதுக்கு எது ஆப்போசிட்டாக வரும்ன்றது எனக்கு தெரிஞ்சிட்டாலும் பின்னாடி சம் சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகே, சம் போகும்.
இப்போது ரெண்டு டைஸோட பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 3க்கு 3 3 டாட் இருக்கிறது பாட்டமாக இருக்குது அப்படின்னா டாப்பில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போது நமக்கு 3 எந்த இதில் இருக்குது? இங்கே இருக்குது. ஓகே, இங்கே மற்ற என்ன இருக்குது? 2 இருக்குது, 5 இருக்குது. இங்கேயும் 2 இருக்குது, 5 இருக்குது. செகண்ட் ரூல் படி பார்த்தா ரெண்டு சைடு காமனாக இருக்குது அப்படின்னா அப்போது எது மீதி இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது உங்களுக்கு ஆன்சர். இப்போது இங்கேயும் 2 5 இருக்குது, இங்கேயும் 2 5 இருக்குது. அப்போது 3க்கு ஆப்போசிட் 4. ரெண்டுத்துக்கும் காமனாக 3 இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு ரெண்டுத்துக்கும் காமனாக 4 இருக்குது. அப்போ 3க்கு ஆப்போசிட்டாக இருக்க வேண்டியது 3 பாட்டமாக இருந்தால் டாப்பில் இருக்க வேண்டியது 4ஆக தான் இருக்கும். ஸோ நமக்கு ஆன்சர் 4. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹார்ட்டு டாப்பில் இருந்தால் பாட்டமில் என்ன இருக்கும், அதாவது ஹார்ட்டுக்கு ஆப்போசிட்டாக என்ன இருக்கும்னு கேட்குறாங்க. ஓகே, இங்கே வந்து ஸ்டார் இங்கே இருக்குது, இங்கேயும் ஸ்டார் இருக்குது. அப்போது ஒரு எலமெண்ட் மட்டும் ஒரே பொசிஷனில் இருக்குது. அப்போது இந்த சிம்பிளுக்கு ஆப்போசிட் வந்து டைமண்டு, பிளாக் டைமண்டு. அதே மாதிரி இந்த ஒயிட் டைமண்டுக்கு ஆப்போசிட்டு ஹார்ட்டு. ஸோ நமக்கு கிடைக்க வேண்டிய ஆன்சர் 4. 2க்கு ஆன்சர் 4. மற்ற எதுவும் ரிப்பீட்டேஷன் இல்லை. ஸோ 2க்கு ஆன்சர் 4. இங்கே ஒரே பொசிஷனில் இருக்குது. அப்போது இதுக்கு ஆப்போசிட் இது, இதுக்கு ஆப்போசிட் இது. ஓகே, நெக்ஸ்ட் சம்பவம். இங்கே வந்து 4 ஒரே பொசிஷனில் இருக்குது. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? 1க்கு டாப் என்னன்னு கேட்டிருக்காங்க, 1க்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே 4 ஒரே பொசிஷனில் இருக்குது, ஆனால் 4 and 6 repetition இருக்குது. இங்கே 4 மட்டும் பொசிஷன் இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, ரிப்பிட்டேஷன் 2 இருக்கிறது தான் நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்கணும். அப்போ இங்கே 2 இருக்குது, 2ல் 1 மட்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே 5 டிஃபர் ஆகுது, இங்கே 1 டிஃபர் ஆகுது. அப்போது 1க்கு ஆப்போசிட் 5 அப்படி தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் இதில் வந்து 4 இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ 1க்கு ஆப்போசிட் 6, 6க்கு ஆப்போசிட் 5 அப்படி வராது. இப்போ நீங்கள் 1க்கு இந்த ஃபிகர் படி பார்த்தா பொசிஷன் ஒரே பொசிஷனில் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் ரூல் படி பார்த்தா கரஸ்பாண்டிங்காக இருக்கிறது ஆப்போசிட்னு எடுத்துப்போம். அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தால் 1க்கு ஆப்போசிட் 6னும் 6க்கு ஆப்போசிட் 5னும் வரக்கூடாது. இப்போ 1க்கு ஆப்போசிட் 6னா 6க்கு ஆப்போசிட் 1 தான் இருக்கணும், ரிவர்சபிளும் இருக்கணும். ஸோ அப்போது எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னா ரெண்டு எலமெண்ட் ரிப்பிட்டேஷன் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். இங்கே வந்து 4 6ன்னு ரெண்டு எலமெண்ட் வருது. அப்போது நம்ம செகண்ட் லா தான் யூஸ் பண்ணணும். செகண்ட் லா அப்படி பார்த்தா ரெண்டு எலமெண்ட் வருதுன்னா அதில் மிச்சம் இருக்கிறதுக்கு 1 தான் மிச்சம் இருக்குது, இதில் 5 மிச்சம் இருக்குது. அப்போது 1க்கு ஆப்போசிட் 5 தான் இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். So answer 2, I mean answer 5. Okay, இந்த டைஸில் டாப் 4க்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாட்டம்னா டாப் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ 4க்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ரிப்பிட்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு 2 இருக்குது, இந்த சைடு 5 இருக்குது. அதே மாதிரி 5 2 ரெண்டு பக்கம் 5 2 இருக்குது அப்படின்னா மீதி இருக்க 4க்கு ஆப்போசிட் 3 தான் இருக்குது. இங்கே 4 இருக்குது, அங்கே 3 இருக்குன்னா அப்போ 4க்கு ஆப்போசிட் 3. ஸோ நமக்கு ஆன்சர் பி 3.
இந்த ஃபிகரில் டிக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இங்கே டி இருக்குது, இங்கேயும் டி இருக்குது, இதில் சி இருக்குது, இ இருக்குது, சிஇ இன்னொரு இடத்துல இங்கேயும் இருக்குது, இங்கேயும் சிஇ இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் சிஇ இருக்குது. ஸோ இங்கே ஏ இருக்குது, ஆனால் இங்கே டி இருக்குது. அப்போது டிக்கு ஆப்போசிட் ஏ, ஏன்னா ரெண்டு எலமெண்ட் ரிப்பீட்டேஷன் இருக்குது, சிஇ இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் சிஇ இருக்குது. அப்போது டிக்கு ஆப்போசிட்டாக ஏ தான் இருக்கும். நமக்கு ஆன்சர் 4. அடுத்து 3க்கு ஆப்போசிட், 3 பாட்டமில் இருந்தால் டாப்பில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2 3 பாட்டமில் இருந்தால் ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா ரெப்பிடேஷன் எதுவும் இல்லை, அதாவது ரெண்டு எலமெண்ட் இல்லை, ஆனால் 4 மட்டும் ஒரே பொசிஷனில் இருக்குது, ஒரு பொசிஷன் மட்டும்தான் இருக்குது, ஒரு எலமெண்ட் மட்டும்தான் இருக்குது, மற்ற ஏதோ காமனாக எதுவும் இல்லை. இங்கே 2 இருந்து இங்கேயும் 2 அது மாதிரி இல்லை. அப்போ 4 கரஸ்பாண்டாக இருந்தால் 2க்கு ஆப்போசிட் 3. இப்போ இங்கே 1 கேட்டிருந்தாங்கன்னா 1க்கு ஆப்போசிட் 5, அப்போ 4க்கு டிஃபால்ட்டாக ஆப்போசிட் 6 அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா 3க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டாங்க. 3 பாட்டம் வந்தால் டாப்பில் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பெரும்பாலும் ஆப்போசிட் மட்டும் தான் கேட்பாங்க. ஸோ 3க்கு ஆப்போசிட் 2, ஆன்சர் சி. இப்போது ஒரு டாட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது என்னன்னு கேட்டால், how many dots are there opposite one face, அந்த ஃபேஸ் ஒரு டாட் இருக்க ஃபேஸுக்கு ஆப்போசிட்டாக எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு டாட் இருக்கிறதுல 3 2ன்னு இருக்குது, இங்கே 2 இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஓகே, இங்கே வந்து 3 and 2 இருக்குது, இங்கேயும் 3 and 2 இருக்குது. அப்போ இங்கே 1 இருக்குது, இங்கே 6 இருக்குது. அப்போது 1க்கு ஆப்போசிட்டு 6. டபுள் சைட் ரிப்பிட்டேஷன் தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இப்போ இங்கே அதே மாதிரி இங்கே 1 2 இருக்குது, 5 இருக்குது. இங்கேயும் செக் பண்ணிங்கன்னா 2 இருக்குது, 5 இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக 1 இருக்குது. டைஸில் என்ன சொல்லுவாங்கன்னா, அது பெரும்பாலும் கரெக்டாக சொல்லக்கூடாது, ரெண்டு சைடோட அடிஷன் வந்து 7 இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அது ரெகுலர் டைஸில் தான். சம்ஸில் அப்படிலாம் கரெக்டாக வரணும்லாம் அவசியம் கிடையாது. ரெண்டு ஆப்போசிட் சைடு இப்போ இது வந்து ஆப்போசிட் 1க்கு ஆப்போசிட் 6னா இதோட டோட்டல் 1 + 6 வந்து 7 சொல்லுவாங்க. இது வந்து ரெகுலர் டைஸ், கரெக்டான டைஸ் இப்படி இருக்கும். பட் ஆனால் சம்ஸில் கேட்குற எல்லாத்துக்குமே இந்த லா பொருந்துமானா பொருந்தாது. ஸோ அதனால தான் நான் சொல்லலை. ஓகே, ஸோ இப்போது இந்த ரெண்டு லா வச்சு பார்த்தா கூட இங்கே 3 2 ரிப்பிட்டேஷன் ஆகுது, அதே மாதிரி இங்கே 3 2 ரிப்பிட்டேஷன் ஆகுது. அங்கே 1 தான் இருக்குது, இங்கே 6 இருக்குது, 1க்கு ஆப்போசிட் 6, இங்கேயும் 2 5 ரிப்பிட்டேஷன் ஆகுது, இங்கேயும் 2 5 ரிப்பிட்டேஷன் ஆகுது, 1க்கு ஆப்போசிட் 6. ஸோ உங்களுக்கு கொஷின் 1 பாட்டமில் இருந்தால் டாப்பில் 6 தான் இருக்கும். Answer D. அடுத்து 4க்கு ஆப்போசிட்டாக என்ன இருக்கும்னு கேட்குறாங்க. 4க்கு இந்த சம்மில் ஓகே, இப்போ 4 இங்கே இருக்குது, இங்கே 6 5 இருக்குது. ஓகே, அதே மாதிரி இங்கேயும் 6 5 இருக்குது. அப்போது ஜென்ரல் ரூல் செகண்ட் ரூல் படி பார்த்தா ரெண்டு எலமெண்ட் ரிப்பிட்டேஷன் இருக்குது அப்படின்னா 1க்கு ஆப்போசிட்டாக 4 தான் இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். வேறு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா, இது சும்மா கிராஸ் வெரிஃபை பண்ணோம் அப்படின்னா வேறு 4 வேறு எங்கே இங்கே ரிப்பிட்டேஷன் ஆகுது, 2 3ன்னு இருக்குது, இங்கே வேறு எங்கேயும் 2 3 இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா கூட இங்கே ஃபர்ஸ்ட் எலமெண்ட் மட்டும் 2 இருக்குது, மீதி எதுவும் ரிப்பிட்டேஷன் இல்லை. அப்போது 3க்கு ஆப்போசிட் 5 இங்கே இருக்கிறத வச்சு நீங்கள் சொல்லலாம். 3க்கு ஆப்போசிட்டாக அது கரஸ்பாண்டிங் பொசிஷனில் 5 இருக்குது. அதே மாதிரி 4க்கு ஆப்போசிட் 1. ஸோ நீங்கள் ரெண்டாவது தடவை வெரிஃபை பண்ணாலுமே உங்களுக்கு அந்த ஆன்சர் வரும். 4க்கு ஆப்போசிட்டாக 1 தான் இருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ 4க்கு ஆப்போசிட் என்னன்னா 1 தான். ரெண்டு லாவுக்குமே அப்ளை பண்ணி செக் பண்ணியாச்சு நம்ம இதில். அடுத்து 5க்கு ஆப்போசிட்டாக என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த கொஷனில். இதில் வந்து 2 3 ரிப்பிட்டேஷன் இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் 2 3 ரிப்பிட்டேஷன் இருக்குது. அப்போது மீதி இருக்க ஒரு எலமெண்ட் 5 தான். அப்போது இங்கேயும் மீதி இருக்க எலமெண்ட் 6. அப்போது 5க்கு ஆப்போசிட்டாக 6 தான் இருக்கும். ஸோ இங்கே உங்களுக்கு ஆன்சர் ஏ, 9க்கு ஆன்சர் ஏ. அடுத்து டாப்பில் 5 இருந்தால் பாட்டமில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 5 எங்கெங்கெல்லாம் இருக்குது? இங்கே இருக்குது, அப்புறம் இங்கே இருக்குது, இங்கே 2 3 இருக்குது. அப்போ இங்கே வெறும் 3 மட்டும்தான் இருக்குது, 2 இல்லை. ஸோ ரிப்பிட்டேஷன் மாதிரியும் பார்க்க முடியாது. வேறு என்ன பாசிபிலிட்டி இருக்குது? 3 இருக்குது. ஓகே, 3யும் ஒரே பொசிஷன்லையும் இல்லை, அது பொசிஷன் மாறி இருக்குது. ஸோ வேறு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருந்தால் தான் பார்க்கணும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 2 இருக்குது, இங்கேயும் 3 2 இருக்குது. அப்போது ஓகே, இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்டில் இங்கேயே அப்ளை ஆகுது. 2 3 இருக்குது, இங்கேயும் 2 3 இருக்குது. அப்போது 4க்கு ஆப்போசிட் 5, 4க்கு ஆப்போசிட் 5 அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஆன்சர் சி. ஃபஸ்ட்டு எப்பவுமே இந்த டபுள் ரிப்பிட்டேஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா இங்கே 3 இருக்குது, அடுத்து எங்கே 3 இருக்குது அப்படின்னு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.